தூபு இதல்லாஹ் இத்தௌபதன் நசூஹா அல்லாஹ்விடத்தில் தூய்மையான மீளுதலை கொண்டு அல்லாஹை நோக்கி வாருங்கள் அல்லாஹு அசத்து ஃபரஹான் பி தௌபத் அல்லாஹ் ரபுல்லாலமீன் அவ் ஒரு அடியானுடைய தௌபாவை எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அல்லா அங்கீகரிக்கிறான் ஹுவல்லது ய குபலு தௌபத்தன் ஐபாதி குரான் சொல்லுகிறது அவன்தான் அங்கீகரிக்க கூடியவன் அல்லாஹு யுரீது ஐய தூப அழைக்கும் ஒரு அடியான் மீண்டு வருவதை அல்லாஹ் ரபுல்லாலமீன் விரும்புகிறான்

என்னிடத்திலே வர வேண்டும் என்றால் நீங்கள் என் அடிமைகள் அடியார்கள் வாருங்கள் அல்லா அல்லாஹ் அல்லாவுடைய பாவங்களையும் அல்லாஹ் ரபுல்லின் மன்னித்து விடுகிறான் வந்து விடுங்கள் அவனை நோக்கி அல்லாஹ் மகிழ் எல்லையற்ற மகிழ்ச்சியில் ஒரு அடியானுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் அசோலுல்லா சொன்னார்கள் ஒருவன் பாலைவனத்தில் பயணம் செய்கிறான் அவனுடைய உணவோடும் வாகனத்தோடும் களைப்பில் உறங்குகிறான் விழித்து பார்க்கிறான் வாகனமும் இல்லை உணவும் இல்லை தொலைந்து விடுகிறது அங்கும் இங்கும் ஓடி அவன் மரணத்துடைய கலைப்பு தான் இனிமேல் மரணம்தான் என்று மறுபடியும் கலைப்பாரி விழித்து பார்க்கிறான் தொலைத்த வாகனமும் அவனுக்கு முன்னால் இருக்கிறது உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் அவன் அல்லாஹுவை பார்த்து ஆனந்தத்தில் மகிழ்ச்சியில் தவறுதல் தவறழைத்து சொல்லிவிடுகிறான் அல்லாஹுடைய சொன்னார்கள் அல்லாஹு அல்லாஹ் நீ என் அடிமை நான் எஜமானன் என்று மாற்றி மகிழ்ச்சியில் சொல்லிவிடுகிறான் இவன் எந்த மகிழ்ச்சியை அடைகிறானோ இவனை விட தன்னை விட்டு நீங்கி தொழுகை விட்டு குரானை விட்டு விக்கரை விட்டு பாவங்களில் மூழ்கி இருக்கக்கூடிய அடியான் அல்லாஹவை நோக்கி வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அங்கீகரிக்கிறான் எல்லா வாழ்வுடைய பிரச்சனைகளுடைய தீர்வும் அதுதான் என்ன ஆனாலும் என்ன பாவம் செய்தாலும் விரைந்து செல்லுங்கள் அவனை நோக்கி நீங்கள் அவனை நோக்கி செல்ல ஆரம்பித்தால் உங்களை நோக்கி அவன் விரைந்து வந்து விடுவான் இரண்டாவது ரமதானுடைய தொழுகைகளை பொதுவான கடமையான தொழுகைகளையும் நசிலான தொழுகைகளையும் பாதுகாருங்கள் குறிப்பாக பள்ளிகளோடு ஆண்களும் பெண்களும் நெருக்கமாக்கிக் கொள்ளுங்கள் தொழுகை ஏழு அரிசி நிழல் உண்டு அதில் ஒரு கூட்டம் பள்ளிகளோடு தங்களுடைய உள்ளங்களை அல்லாஹுடைய இல்லங்களோடு தொங்க வி தொங்க விட்டவர்கள் இணைத்துக் கொண்டவர்கள் என்று அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம் ஆண்கள் தங்களுடைய ஜமாயத்துடைய தொழுகைகளை வீடுகளில் ஆக்கிக் கொள்கிறார்கள் யார் அனுமதி கொடுத்ததின் சகோதரனே ஒரு ஆண் கடமையான தொழுகையை தொழுவதற்குரிய இடம் வீடல்ல நீங்கள் இருக்கக்கூடிய இடமல்ல மஸ்ஜித் ரசூல் அழிஹு வசல்லம் ஒரு முறை சஹாபாக்கள் ஜமாஅத்துடைய தொழுகைக்கு வருவதற்கு தாமதமாகும் போது சொன்னார்கள் ஒருவரை இமாமாக நிறுத்திவிட்டு ஜமாஅத்துடைய தொழுகையில் கலந்து கொள்ளாமல் வீடுகளில் இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிக்க என் மனம் நாடுகிறது என்று அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் அல்லாஹுடைய ரசூலுடைய கோபத்தை பாருங்கள் மர்ணிக்கக்கூடிய தருவாயிலும் கூட அல்லாஹுடைய தூதரால் நடக்க முடியாது பள்ளியை நோக்கி என்று இருந்தபோதும் கூட இரண்டு தோழர்களுடைய தோல் மாட்டில் தங்களுடைய புஜங்களை போட்டுக்கொண்டு கால்களை பூமியில் தரதரவென இழுத்து முகம்மது ரசூலுல்லா அல்லாஹுடைய இல்லத்தில் தொழுதார்கள் என்றால் என்ன அனுமதி இருக்கிறது எனக்கும் உங்க எடுக்கும் அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹு அலி இடத்திலே உண்மை மக்கவும் கண் தெரியாத நபித்தொடர் வருகிறார் யார் ரசூல் அல்லாஹ் இரவுடைய நேரத்தில் என்னால் வீதிகளில் நடந்து வந்து பள்ளியில் தனியாக தொழ முடியவில்லை கண் தெரியாது எப்படி வருவேன் அல்லாஹுடைய ரசூலை எனக்கு வீடுகளில் தொழுவதற்கு அனுமதி உண்டா அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹு அலஹி வசல்லம் கேட்டார்கள் எனக்கும் உங்களுக்கும் அந்த கேள்வி பொதுவானது அதான் சப்தம் கேட்கிறதா அவர் சொன்னார் ஆம்யா ரசூல் அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் அந்த கண் தெரியாத தோழருக்கு எந்த அனுமதியையும் அல்லாஹுடைய மார்க்கத்தில் நான் பார்க்கவில்லை தோழரே வந்துவிடு பள்ளிக்கு மஸ்ஜிதில் தொழுகைகளை பாதுகாருங்கள் ஆண்களே பள்ளிவாசலை இந்த ரமதானுடைய நேரத்தில் ஒருவன் தொழுகையை விடக்கூடியவனாக இருந்தால் வாழ்நாள் முழுக்க அவன் தொல்ல மாட்டான் ரமதானிலே தொழாதவன் மற்ற மாதங்களில் தொழுவானா ஆனால் தொழுகை மறந்து குஃபுரில் சென்றிருந்தால் விரைந்து வாருங்கள் அல்லாஹுவை நோக்கி தொழுகையை ஆரம்பியுங்கள் அதுதான் உங்களுடைய வாழ்வுடைய மகிழ்ச்சியுடைய அடிப்படை அதுதான் இந்த உலக வாழ்வின் மறுமுலக வாழ்வின் வெற்றியின் அடிப்படை தொழுகையை நோக்கி விரைந்து வாருங்கள் மூன்றாவது குர்ஆனை எடுங்கள் ஷகுர் ரமதான் அல்லதி உன்சில் குர்ஆன் ரமதானை எல்லா தேர்ந்தெடுத்து நோன்பை அல்லா கடமையாக்கி ரசூலை எல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த ரசூலுக்கு குரானை இறக்குவதற்க தேர்ந்தெடுத்த மாதம் ரமதானுடைய அலிஹி வசல்ல சொன்னார்கள் அசுயாமுவல் குரானு நோன்பும் குர்ஆானும் இணைத்துச் சொன்னார்கள் நாளை மறுமையில் அடியானுக்காக வாதிடும் தந்தை தாய் உறவுகள் விரண்டு ஓடி எந்த ஒரு செயலும் யாருக்கும் உதவி செய்யாத அந்த நாளில் குர்ஆன் வரும் யா அல்லா இரவில் ஓதினான் யா அல்லா இந்த குர்ஆனை இவனுக்கு பரிந்துரை செய் பரிந்துரையை ஏற்றுக்கொள் யா அல்லா என்று குர்ஆன் நீக்கும் நோன்பு வரும் யா அல்லா இவன் தாத்திருந்தான் இச்சைகளை விட்டு விளக்கியிருந்தான் என் சிபாரிசை அங்கீகரித்துக் கொள் என்று குர்ஆன் நாய் மறுமையில் அந்த அடியானுக்காக நோன்பு அந்த அடியானுக்காக என்று வாதிடும் என் அல்லாஹுடைய ரசூல் சல்லு அலிஹி வசல்ல சொன்னார்கள் உஹைனா மின் என்னுடைய கட்டளைகளில் இருந்து உயிரை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான் என்று குர்ஆனை உயிர் என்று அல்லாஹ் அழைக்கிறான் இறந்த சடலங்களாக வாழ்வார்கள் யார் தெரியுமா உயிர் இருந்தாலும் குர்ஆனை விட்டு தூரமாகபவர்கள் உயிரோடு வாழ்வார்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் யார் அவர்கள் குர்ஆனோடு தங்களுடைய உள்ளத்திற்கு உயிர் கொடுத்தவர்கள் ஒரு மனிதனுடைய மரணம் தீய மரணம் என்றால் குர்ஆன் இல்லாத மரணம்தான் தான் குர்ஆன் உள்ளத்தில் இறங்காத மரணம்தான் நாவுகளால் குர்ஆனை மொழிவது மொழிவது இல்லாத பாக்கியம் இல்லாத அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் கொடுத்த மிகப்பெரிய அருள் அவனுடைய வார்த்தைகளை கலாமுல்லா அல்லாஹுடைய படைப்பல்ல குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தைகளை இந்த நாவுகள் உச்சரிப்பதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியம் குர்ஆன் குர்ஆனை திறந்து படியுங்கள் குர்ஆனை திறந்து ஓதுங்கள் எல்லா பிரச்சனைகளுடைய தீர்வையும் அல்லாஹ் நான்காவதாக அல்லாஹை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள் அலாபி திக்கிறில்லாஹி தத்துவ இன்னுல் குலூப் வாழ்வில் கவலையா பிரச்சனைகளா சோதனைகளா நெருக்கடிகளா இழப்புகளா கண்ணிய இழப்புகளா அல்லாவை நினையுங்கள் உங்களுடைய உள்ளம் சாந்தி அடையும் என்று அல்லாஹ் சொல்கிறான் உள்ளத்தின் நிம்மதியை அல்லாவுடைய நினைவில் வைத்திருக்கிறான் அல்லாஹ் என்று அல்லாஹ் அபுல் குர் ஆனில் சொல்கிறான் அல்லாஹுடைய தூதர் அலிஹிவசம் பார்த்து கேட்டார்கள் அல்லாவிடத்தில் உங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய அல்லாஹிடத்தில் உங்களை சுத்தப்படுத்தக்கூடிய தங்கம் வெள்ளிகளை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுப்பதை விடவும் எதிரிகளை நீங்கள் வீழ்த்துவதை விடவும் எதிரிகள் உங்களை வீழ்த்துவதை விடவும் ஒரு சிறந்த செயலை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா صحابة كل سناه يا رسول الله أريت تارنغل الله ورسوله صلى الله ذكر الله عز وجل அல்லாவை அதிகம் அதிகம் திக்ரு செய்தல் என்று அல்லாஹுடைய ரசூல் சொல்ல அல்லாஹ் அழகி சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதா சொன்னார்கள் அல்லாவின் நினைவு கூறக்கூடிய சபைக்கு மலக்குகள் வருகிறார்கள் தங்களுடைய இற்கைகள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள் வானம் வரை அந்த மலக்குகளுடைய படை சூழ்ந்திருக்கிறது அல்லாஹ் அந்த மலக்குகளை பார்த்து கேட்பான் என் அடியார்களை எப்படி பெற்றுக்கொள்கிறீர்கள் மலக்குகளே யா அல்லா இவர்கள் உன்னை துதுக்கிறார்கள் யா அல்லா உன்னை மகத்துவப்படுத்துகிறார்கள் யா அல்லா உன்னை உன்னை மேன்மைப்படுத்துகிறார்கள் யா அல்லா அந்த மலக்குகளை பார்த்து அல்லாஹ் கேட்பான் இந்த அடியார்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா மலக்குகளே மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லா இந்த அடியார்கள் உன்னை பார்க்கவில்லையா அல்லா அந்த மலக்குகளிடத்தில் அல்லாஹ் சொல்லுவான் என்னை பார்த்தால் இவர்கள் இந்த அடியார்கள் என்னை பார்த்தால் அப்போது அல்லாஹ் ரபுலா மலக்குகள் சொல்லுவார்கள் அல்லாஹ் இடத்தில் யா அல்லா உன்னை பார்த்தால் அதிகம் துதிப்பார்கள் இன்னும் அதிகம் மகத்துவப்படுத்துவார்கள் இன்னும் உன்னை அதிகம் புகழ்வார்கள் யா அல்லா அல்லாஹ் கேட்பான் எதை கேட்கிறார்கள் என்னிடத்தில் மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லாஹ் சொர்க்கத்தை யா அல்லாஹ் சொர்க்கத்திற்காக யா அல்லாஹ் உன்னை அல்லாஹ் சொல்லுவான் சொர்க்கத்தை அவர்கள் பார்த்ததுண்டா அந்த மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லா இவர்கள் சொர்க்கத்தை பார்த்ததில்லை அல்லாஹ் சொல்லுவான் இவர்கள் சொர்க்கத்தை பார்த்தால் யா எல்லா இன்னும் ஆசை கொள்வார்கள் இன்னும் அதை நோக்கி வருவதற்குரிய செயல்பாடுகளை செய்வார்கள் அல்லாஹ் கேட்பான் எதிலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள் யா எல்லா நரகத்திலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள் நரகத்தை அவர்கள் பார்த்ததுண்டா மலக்குகள் சொல்லுவார்கள் இல்லை என்று அல்லாஹ் கேட்பான் நரகத்தை அவர்கள் பார்த்தால் யா ல்லா அதில் ஒருபோதும் ஒருவரும் நுழைய ஆசைப்பட மாட்டார்கள் அதிலிருந்து விலகி விரண்டு ஓடி விழுவார்கள் செயல்களை கொண்டு அல்லா சொல்லுவான் மலக்குகளே அல்லாவை பார்க்கவில்லை சொர்க்கத்தை பார்க்கவில்லை நரகத்தை பார்க்கவில்லை என் மீது என்னை நினைவு கூறக்கூடிய என்ற சபைக்கு உஷ்ஹேதுக்கும் நான் உங்களை சாட்சியாக வைத்து சொல்கிறேன் அந்நி கதுலகும் அவர்கள் எல்லோர்களையும் நான் மன்னிக்கிறேன் என்று அக்பர்

கியாமுல் லைலுடைய தொழுகை எடுத்துக் கொள்ளுங்கள் மன்காம ரமதான ஈமானன் வை திசாபன் யார் ரமதானுடைய இரவுகளில் அல்லாவை நின்று வணங்குகிறார்களோ ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் உங்களுடைய முன் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் அலை கும்பி கியாமுல் லைல் கியாமுல் லைலுடைய தொழுகை எடுத்துக் அது முன்னோர்களுடைய வழிமுறை அல்லாவிடத்தில் உங்களை சுத்தப்படுத்தும் உங்களுடைய ஈமானை உயர்த்தும் உங்களுடைய பாவங்களை அழிக்கும் உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் என்று அல்லாஹுடைய தூதசல்லாகோ அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதசலாகோ அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் இந்த உலகத்தில் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் ரமதானில் மட்டுமல்ல அல்ல ஒவ்வொரு இரவும் இறங்கி வருகிறான் இந்த ரமதானிலும் இறங்கி வருகிறான் வந்து கேட்கிறான் என்னை அழைப்பவர்கள் உண்டா அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா மன்னிக்கிறேன் என்னிடத்திலே தேவைகளை கேட்பவர்கள் உண்டா எல்லா இந்த மூன்றுக்கும் நாங்கள் உரித்தானவர்கள் அல்லாஹ் சொல்கிறான் நான் மன்னிக்கிறேன் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்கிறேன் அவர்கள் என்னை அழைக்கட்டும் என்று அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் முதல்வானத்திற்கு வந்து கேட்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூர் அழகிவ செல்லார்கள் ரமதானுடைய இரவுகளுக்கு உயிர் கியாமுல் லயிலுடைய தொழுகையை கொண்டு என்னுடைய முன் பாவங்களை அல்லாஹ் அல்லாஹ் மன்னிக்க வைப்பான் அசோலுல்லாஹி சொல்ல அல்லஹூர் அழிஹிவ செல்லம் கால்கள் வீங்கும் அளவுக்கு ரமதானுடைய மாதம் மாதத்திலும் ரமதான் அல்லாத மாதங்களிலும் அல்லாஹுவை வணங்குவார்கள் ஆயிஷா அவர்கள் கேட்பார்கள் அல்லாஹு அழகா முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியே நீங்கள் ஏன் நன்றி உள்ள அடியானாக நான் பாவங்களை சுமந்து குற்றங்களை சுமந்து அல்லாவுடைய மீறுதல்களை சுமந்து குரானை மறந்து திக்கரை மறந்து தொழுகை மறந்து பாவங்களிலேயே மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அல்லா கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நரகத்துடைய விடுதலை அல்லா வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இரவும் ரமதானுடைய இரவுகள் உயிர் கொடுங்கள் அதற்கு அல்லாஹுடி ரசூ சல்லாஹு அலஹி வசல்லம் கூறிய கடைசி எச்சரிக்கையோடு நினைவூட்டலை முடிக்கிறேன் அல்லாஹுடைய யாரை ரமதான் வந்தடைந்தும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து சென்றால் என்ன ஆகும் அல்லாஹ் அவர்கள் நாசமாகுவார்கள் என்று அல்லாஹுடைய ரசூசல்லாஹூ அலிஹி வசல்லம் சொன்னார்கள் இந்த ரமதான் அல்லாஹுடைய அருளை பெறுவதற்கான மாதம் ரமதான் தொழுகைக்கான மாதம் ரமதான் குரானுக்கான மாதம் ரமதான் நோன்பிற்கான மாதம் நன்மையில் விரைபவர்களே முன்னேறுங்கள் என்ற அழைப்பு கொடுக்கப்படும் தீமையில் இருப்பவர்களே குரானை மறந்தவர்களே திக்ரை மறந்தவர்களே தொழுகை மறந்தவர்களே அல்லாஹுவை மறந்தவர்களே அக்கொசிர் அக்கொசிர் குறைத்து கொள்ளுங்கள் நரகத்திலிருந்து இந்த ரமதானில் விடுதலையாக கூடியவர்கள் இருக்கிறார்கள் சொன்னார்கள் ஒவ்வொரு இரவிலும் ரமதானை பயன்படுத்துங்கள் கண்ணியத்தோடு ரமதானை கழியுங்கள் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்யுங்கள் அதிகம் அதிகம் வணக்க வழிபாடுகளில் குர்ஆனில் திகரில் நன்மைகளை செய்வதில் எந்த நன்மையாக இருந்தாலும் அதை செய்வதற்கு முன்னேறுங்கள் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் ரமதானை அடைந்திருக்கக்கூடிய நமக்கு ரமதானை முழுமையாக கழித்து இன்னும் பல ரமதானை வாழ்வில் அடைந்து சொக்கத்தில் நுழைந்து நரக விடுதலையை பெற்று அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹூ அலிஹுவசல்லமோடு ஜன்னத்தில் ஃபிர்தோசில் அவர்களுடைய தோழர்களோடும் குடும்பத்தார்களோடும் நானும் நீங்களும் நம்முடைய குடும்பத்தார்களோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரட்டும் ஜசாக்கம் அல்லாஹு ஹைரன் அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலிகளை வழங்கட்டும் அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்து